கடலூரில் நாம் தமிழர் கட்சியின் கலந்தாய்வு கூட்டத்தை முடித்துவிட்டு பத்திரிகையாளர்களை அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்திருந்தார். அப்போது பேசிய சீமான், பெரியாரை கொள்கை வழிகாட்டி என்கிறீர்கள் எனில் எந்த இடத்தில் அவர் உங்களுக்கு வழிகாட்டி என கேட்க வேண்டியிருக்கிறது அல்லவா? மொழியிலிருந்து தான் எல்லாமே பிறக்கிறது. இந்த மொழியை பேசுவதால் தான் நான் தமிழன். மொழிதான் எனக்கு கலை, இலக்கியம், பண்பாடு, அறிவியல் என எல்லாவற்றையும் கொடுக்கிறது. அந்த மொழியையே சனியன், காட்டுமிராண்டி மொழி என பேசியிருக்கிறார். உங்களின் தமிழ் அன்னை உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தார் என பெரியார் கேட்கிறார். திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சங்க இலக்கியம் எழுதியவருக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தது யார்? மொழியை இழிவாக பேசிய பிறகு என்ன சமூக சீர்திருத்தம் பேசுகிறீர்கள்? திருக்குறளை மலம் என்கிறீர்கள். கம்பன் உங்களுக்கு எதிரி, திருவள்ளுவர் உங்களுக்கு எதிரி. அப்படிப்பட்டவரை கொள்கை வழிகாட்டி என்றால் எந்த இடத்தில் கொள்கை வழிகாட்டி என சொல்லுங்கள். மதுவுக்கு எதிராக தன் தோப்பில் இருந்து ஆயிரம் தென்னை மரங்களை வெட்டினார். பகுத்தறிவுவாதிதானே அவர். என் தோட்டத்தில் கல்லிறக்க அனுமதி இல்லை என சொல்லியிருக்கலாமே, அதற்காக யாராவது மரத்தை வெட்டுவார்களா? அதுதான் பகுத்தறிவா என பேசியிருந்தார். பெண்ணுரிமை சம்பந்தமான சீமானின் இந்த பேச்சு சர்ச்சையாகி இருக்கிறது. இந்நிலையில் பெரியார் தொடர்பாக சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வரும் சீமான் இன்று புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த போது மீண்டும் பெரியார், திராவிடம் ஆகியவற்றுக்கு எதிராக தனது கருத்துக்களை முன்வைத்தார். அப்போது பேசிய அவர், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் பூர்வ குடிமக்கள், சாதி கொடுமையால் மதம் மாறியவர்கள், இவர்களை பெரியார் வேற்று நாட்டவர்கள் என்று கூறுகிறார். எந்த இடத்தில் பெரியார் எனக்காக நின்றிருக்கிறார்? என் மொழியை இழிவு, சனியன், அதை விட்டொழி என்று கூறிய போதே உங்கள் கோட்பாடை தகர்ந்து போய்விட்டது. மொழி என்பது எனக்கு மட்டுமல்ல, உலகின் எல்லா தேசிய இனங்களுக்கும் கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, வரலாறு, அறிவியல், அரசியல் எல்லாவற்றையும் தருவது. மொழி இல்லை என்றால் பின் என்ன சமூகம், சமத்துவம், சீர்திருத்தம்? இத்தனை எடுத்து வைக்கிறேன். இதற்கெல்லாம் சான்று கேட்காத நீங்கள் இதற்கு மட்டும் சான்று கேட்பது ஏன்? பெரியாரின் நூல்களை எல்லாம் மறுசுடமை ஆக்கிவிட்டு பெரியாரின் நூல்களை எல்லாம் மறுசுடமை ஆக்கிவிட்டு வந்து என்னிடம் சான்று கேளுங்கள், நான் தருகிறேன் என்று கூறினார். நீங்கள் தானே பெரியாருக்கு சீமான் எதிரி என்று கற்பித்தீர்கள். தமிழ் தேசிய அரசியல் ஆபத்து என்று கூறினீர்கள். நீங்கள் என் முன்னோர்களை அவர்களது சாதனைகளை மறைக்க முயலும் போதும் அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருகிறது. பெரியார் சாதி ஒழிப்பு பேசினார், பெரியார் பெண்ணியம் பேசினார் என்றால் நாங்கள் பேசாமல் சென்றிருப்போம். ஆனால் பெரியார் மட்டும்தான் சாதி ஒழிப்பு பேசினார், பெண்ணியம் பேசினார் என்று கூறுவதில் தான் சிக்கல் இருக்கிறது. எங்கள் மூதாதை வள்ளலார், வைகுண்டர் ஆகியோரை தாண்டி நீங்கள் என்ன சீர்திருத்தத்தை செய்து விட்டீர்கள்? பெரியார் என் தாத்தா என்று நான் சொன்னது உண்மை. அது தவறு என்று இப்போது உணர்கிறேன். நான் தொடர்ந்து படித்துக் கொண்டே வரும்போது இதை தவறு என்பதை உணர்கிறேன். என் இன சாவில் தான் இவர்கள் எல்லாரும் திருடர்கள் என்பது எனக்கு தெரிய வருகிறது. ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து ஆகிய ஆண்டுகளில் தான் திராவிடர்கள் திருடர்கள் என்பது எனக்கு தெரிய வருகிறது. அறுபது ஆண்டுகளாக திருடிக் கொண்டிருந்த நீங்கள் திருடர்கள் என்றால் வேடிக்கை பார்த்த நாங்கள் குருடர்கள் தான். காலத்திற்கு ஏற்ப எனது கொள்கைகள் மாறுகின்றன. ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில் நான் என் தலைவனை சந்திப்பதற்கு முன்பு வரை நானும் இந்த திராவிட திருட்டு கூட்டத்தில் ஒருவனாக தான் இருந்தேன். சந்தித்த பிறகுதான் தமிழர்கள் என்றால் யார், தமிழருக்கு தேவை என்ன, தமிழ் தேசிய அரசியல் என்றால் என்ன என்பதை நான் கட்டமைக்கிறேன். சிங்காரவேலர், ஜீவானந்தம், அயோத்திதாச பண்டிதர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன், கி ஆ பெ விஸ்வநாதன், வ உ சிதம்பரம் பிள்ளை இவர்கள் எல்லாம் இந்த நாட்டிற்கு எதுவும் செய்யவில்லையா? பெரியார் மட்டும்தான் செய்தாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.